நீ அறியாத பாதையிலே கர்த்தர் உன்னை நடத்தி கொண்டு போகிறார். உனக்கு தெரியாத ஒரு பாதையில் நீ பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறாய். ஆனா இந்த பிரயாணத்துல யாரும் உன்னோடு இல்லை, எந்த மனிதர்களும் உங்களோடு கூட இல்லை, எல்லாரும் உங்களை கைவிட்டார்கள். உங்களுக்கு ஆதரவாய் இருந்த தகப்பன் தாய் ஆதரவு கொடுக்க முடியாத சூழ்நிலையிலே மாற்றப்பட்டார்கள். ஐயோ, எனக்கு தெரியாத ஒரு பாதை, தெரியாத ஒரு வேலை, இதுல நான் எப்படி மேற்கொள்ள போறேன், எப்படி இதை தனியா நான் வந்து தாண்ட போறேன்? ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல இல்ல, உன் கரத்தை பிடித்திருக்கிற நான் யோசேப்பை அவன் அறியாத வழியிலே எப்படி நடத்தினேனோ, தெரியாத பாதையிலே எப்படி நடத்தினேனோ, முடியும் போது அவனுக்கு ஒரு பெரிய மகிமையை எகிப்துல கொடுத்த கர்த்தர் இன்றைக்கு உங்க கரத்தை பிடித்து வாக்கு கொடுக்கிறார். இந்த பாதையிலே இயேசு உங்களோடு இருக்கிறார், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இந்த பாதையிலே என்ன வந்தாலும் நான் பார்த்து கொள்ளுகிறேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். எத்தனை பேர் இந்த பாதையிலே உங்களை கைவிட்டாலும் இயேசு இந்த பாதையிலே உங்களை கைவிட போவது இல்லை.